அடுத்து இவ்வளவு நேரம் ரொம்ப ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குது. இந்த வேகத்தை குறைக்கிறதுக்கு எங்க சிவகாசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு இருக்க நமது பாசத்துக்குரிய அன்பு சகோதரி அமுதா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லா மட்டும் இல்ல, ஒவ்வொரு தமிழ் பேசுற மாநிலங்களுக்கும் போய் உங்களுக்கு வந்து எந்த அமைப்பா இருக்கட்டும், எந்த இயக்கமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து எந்த கம்பெனியா இருக்கட்டும், எந்த நிறுவனமா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நீங்க சேவைன்னு கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த வித பிரதிபலனும் பார்க்காம ஒரு பெண்மணியா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவை நீங்க கூப்பிட்டீங்கனாலே அது பகலா இருக்கட்டும், இரவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மழையா இருக்கட்டும், வெயிலா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தியுமே கவலைப்படுறது இல்ல. காசை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பெருசா கவலைப்படுறது இல்ல. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்நாளோட கனவா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சேவைக்காகவே பிறந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தொழில் முனைவோர் குடும்பத்துல பிறந்து வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரைய போட்டு வேற வெளியே இருந்து எந்த ஆம்பளைகள பொம்பளைகள வந்தா அவங்க பார்க்க கூட அவங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு இடத்துல இருந்து சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா நம்ம திறமையை வந்து பாத்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்து காட்டணும். உங்களுக்கு வந்து நம்ம யாருங்கிறது உலகத்துக்கெல்லாம் போய் சேரணும். உங்களுக்கு வந்து ஏன்ட்ட இருக்கிற திறமைகளை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மக்களுக்கு கடத்தி அவங்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கை முறையில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கணவரை இழந்து சுற்றம் சொந்தம் அண்ணன் தம்பி எல்லாருமே வசதியானவங்க. அதையும் விட்டுட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சேவைக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணிச்சு உங்களுக்கு வந்து எல்லா விதமான சேவைகள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து சுயதொழில் பயிற்சிகள் உங்களுக்கு வந்து இயற்கை உணவுகளை தயார் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்த வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா செயல்பட்டு இருக்க எங்க அன்புக்குரிய பாச சகோதரி உங்களுக்கு வந்து அவங்க இன்னைக்கு அவங்க திறமையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. உங்களுக்கு உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஸ்டேஜுக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு போதைப் பொருள் ஒழிப்பு பத்தி ஒரு நாலு வரியில பாடலும் பாரம்பரிய உணவெல்லாம் பழக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்போம். பாமரனுக்கும் பக்குவமாய் பாடல் சொன்ன பைந்தமிழுக்கு என் பணிவான வணக்கம். பாரம்பரிய உணவெல்லாம் பழக்கத்துக்கு கொண்டு வரணும். விறகடுப்பு மண்சட்டி விரட்டி விட வேண்டாமே, அஞ்சரை பெட்டியில தான் அதிசய மருந்து இருக்கு. சலிக்காமல் நீயும் கொஞ்சம் சமையல் பண்ணி சாப்பிடணும் கண்ணு. காய்கறி பழங்கள் கீரையெல்லாம் கலங்காமல் எடுத்துக்கணும். இயற்கையான உணவை கொஞ்சம் இன்பமாய் ஏத்துக்கணும். சமைக்காத உணவையும் சரி விகிதமாய் எடுத்துக்கணும். குக்கரின் உணவெல்லாம் குருதியில் குப்பை சேர்க்க, குக்கரின் உணவெல்லாம் உந்தன் குருதியில் குப்பை சேர்க்க. துரித உணவை நீ தேட தூக்கு கயிறு உனை தேட விளையாட்டாய் நீயும் சாப்பிட வியாதிகளாம் உனை நாட. தள்ளாடி நீ போக தள்ளி போகும் உந்தன் உறுப்பு, அதன் பெயர்தான் அறுவை சிகிச்சை என்றோ. ஐம்பது வயதிலும் கண்ணுக்கு இல்லையாம் கண்ணாடி அன்று, ஐந்தே வயதில் கட்டாயம் கண்ணுக்கு கண்ணாடி இன்று. மானிடனே மனிதனே மனிதநேயம் உள்ளவனே, மத்ததெல்லாம் விட்டு போட்டு உந்தன் மனசாட்சியை கொஞ்சம் தொட்டுப்பாரு. முன்னோர்கள் சொல் கேட்க முழுமையான வாழ்விற்கு மூலிகை முதல் மருந்து, முழுமையான அகமருந்து. அன்றைக்கு நன்றி. போதைப் பொருள் ஒழிப்பு பத்தி ஒரு பாடல். அன்னை மாறே தம்பி மாறே அருமையுள்ள ஐயா மாறே, போக போட்டு நிக்காதீங்க, புத்தி கெட்டு போகாதீங்க. தங்கம் தங்குங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே, ஏ தங்கம் தங்குங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே. போதை பொருள் பொல்லாதது தொட்டாது விடாதீங்க, ஆறறிவு மானிடனை கேளுங்க, உங்க உயிரை கொல்லும் நச்சு பொருள் தானுங்க. புகையில போட்டுக்கிட்டு புதகுழி தேடுறியே, கஞ்சிக்கு வழியும் இல்ல கஞ்சாவுக்கு வழி தேட. விரலிடை சுவாசந்தான் விண்ணுலகம் வாசந்தான், சாராயம் சாராயம் சகலத்தையும் இழந்து புட்ட. கட்டினவ கழுத்துலதான் கருகமணி ஒன்றும் இல்லைங்க, கட்டின பாவத்துக்கு காலமெல்லாம் கஷ்டப்படணும். பெத்த பொண்ணு ஒத்த பொண்ணு அவ பேரு முதிர் கண்ணி, கையில காசு இல்ல கரை சேர்க்க வழியும் இல்ல, கரை சேர்க்க வழியும் இல்ல. கள்ளச்சாரை விட்டு விடு, கடமைகளை கையில் எடு. திருந்த பாருங்க நீங்க திருந்தி வாழுங்க, ஐயா திருந்த பாருங்க நீங்க திருந்தி வாழுங்க. அன்னைமாரே தம்பி மறை, அருமையுள்ள ஐயா மறை, போட்டு நிக்காதீங்க, பொத்தி கெட்டு போகாதீங்க, தங்கம் தங்கங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே. நன்றி. இன்னைக்கு வெளியில வராத வெளிச்சமா நிறைய திறமையோட எல்லா இடத்துலயுமே இருக்கிறாங்க. மங்கும் நிலையில் இருக்கக்கூடியவங்களை மீண்டும் ஒளியாக இயக்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம சலீம் சாருக்கும் நம்ம லட்சுமி பிரபாமனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இவங்களுடைய ஒவ்வொரு பார்வையும் எங்கெல்லாம் சேவையில, எங்கெல்லாம் திறமையில யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் முன்னோக்கி கொண்டு வர்றாங்க. இவங்க இன்னும் சிறப்பா செய்யணும். இறைவன் துணையோட இருக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. இன்னைக்கு அவங்க பேசுறது ரொம்ப ரொம்ப கம்மி. சோறு தண்ணி இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து.